உங்களுக்கு நாலு நோட்டீஸ் முதலாக தந்தாச்சு தம்பி.
திருமண அழைப்பு எப்போ
அதே உனக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியும் பாத்தீங்க. இதான் என்ன மாதிரி உங்களோட அனுபவம் வந்து என்ன மாதிரி இருந்தது? நோட்டீஸ் கொடுத்த அனுபவம்.
நோட்டீஸ் நான் அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்க போனேன்.
ம் உண்மையாவோ புது அனுபவம்?
புது அனுபவம் உண்மையா, புது அனுபவம்.
வீடு வீடாக தட்டி தட்டி கொடுத்தீங்க என்ன? வீடுகார வீட்டுக்காரர் அம்மம்மா வந்தால் கொஞ்சம் வீடு வடியாக்கும். ஆனால் அக்காக்கள் பேச்சு வாங்கி களைச்சி போயிடணும் என்ன? அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். நாங்கள் அவள் உள்ளுக்கு இருந்து அவளுக்கு கிச்சனுக்கு இருந்து ஒரு சொல்லி போட்டு போகிறாள். அப்படிதான். என்ன உடுப்படுத்திட போறீங்க
தோழனுக்குன்னு சொல்றேன்.
அப்போ?
தோழனுக்கு தான் அடுக்கிறது.
ஆ அதான் மாப்பிள்ளைக்கு சும்மா சொல்கிறேன்.
தோழனுக்கு, மாப்பிள்ளைக்கு, பொம்பளைக்கு.
இப்போ என்ன சொல்கிறேன் நான்? என்ன விளையாடுங்கள்லாம் சுடவழிக்கிட்டாச்சும்.
இல்லை.
அப்போ என்ன மிளகா வறுத்ததாம என்ன?
ஆமாம்.
நான் தான் மாதிரி பிள்ளை விளையாடணும்னு சொல்லி போட்டேன். மிளகாயம் வறுத்தது. வணக்கம், நான் சார். நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் எங்களுடைய வீட்டாக நிற்கிறேன். இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னு சொன்னால் என்னுடைய ஆண்டி வீட்டு அடி போகிறேன். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு மணி பதினாறு நிமிடம். ஏன் ஆண்டி வீட்டுன்னு சொன்னால் அக்காவுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது. அப்போ அக்கா வந்து ஃபோன் பண்ணவா காட்டு ஏதோ கொடுக்கணும்னு சொல்லி. ஓகே வாங்க இப்போ ஆண்டி வீட்டை போயிட்டு பார்ப்போம் என்னென்ன செய்கிறோம்ன்றதை வந்து வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்க. ஓகே இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யார் அப்போ வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ நான் வந்து ஆட்டோலாம் போகிறோம், வாங்க போகலாம். ஓகே வாங்க போகலாம். வந்து இப்போ எங்கே வந்துட்டோம்னு சொன்னால் எங்களோட பள்ளிக்கூடத்து அடியில் நிற்கிறோம் புத்தூர். இது வந்து ஸ்ரீ சோமஸ்கந்தா கல்லூரி. யா புத்தூர் ஸ்ரீ சோமஸ்கந்தா கல்லூரி. இந்த பாடசாலையெல்லாம் வந்து நான் வந்து படிச்சேன். இதால் இப்போ நாங்கள் வந்து வலது பக்கம் திரும்பணும், மட்டுவில் வீதிக்கு போகணும். மட்டுவில் வீதியால் போயிட்டு தான் முன்னுக்கு தான் வந்து அண்டியாகன வீடு வரும். இப்போ நான் வந்து திரும்பின சந்தி வந்து புத்தூர் சந்தின்னு சொல்வார்கள். அந்த புத்தூர் சந்தியில இருந்து மட்டுவில் வீதியால் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். புத்தூர் சந்தியிலேருந்து சரியா ஒரு கிலோமீட்டரும் பெறாது, ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் வந்துட்டு நான் இடது பக்கம் திரும்பி அப்படியே நேராக போனோம்னு சொன்னால் எங்களோட அண்டியாகன வீடு அடிக்க போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நேராக போனோம்னு சொன்னால் ஏ ஒன்பது வீதியில் போய் இது அப்படியே வரும் இந்த வீதி. இதால் அப்படியே திரும்பி போகணும். வீடுகாரர் வீட்டுக்காரர் வீட்டுக்காரரை காணையில்.
நேரம் நாங்கடா போக வேண்டாம்.
நான் இப்போ யூடியூப் சேனல் எடுத்து நிற்கிறேன். நீங்கள் என்ன இப்படி போகணுன்னு சொல்லி
எனக்கு தெரியும், அம்மா தான் போக வேண்டாம்.
காட்ட.
இதில் மட்டும் போய் கொடுத்துட்டு வரட்டும்.
ஆ இதான் திருமணம் உங்களை அழைப்புதல்.
ஓ,
அங்கே பார்ப்போம் அழைப்புதல். நீங்கள் எனக்கு ஒரு அழைப்புதல் தோழனா நான் தோழனுக்கு ஒரு முன்னுரிமை தானே. அப்போ என்னென்ன நீங்கள் அவையில் கொண்டே கொடுக்க சொல்லுவீங்க? வேறு யாருக்கு
உங்களுக்கு நாலு நோட்டீஸ் முதலாக தந்தாச்சு தம்பி.
திருமண அழைப்பு எப்போ
அதே உனக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியும் பாருங்க. இதான் வந்து திருமண அழைப்புதல்.
இங்கே வச்சிருக்க
இதை டிசைன் பண்ணது நீங்களா?
நான் எஸ்
அதான் இப்படி வடிவில்லாமல் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் வடிவாக இருக்கோ இல்லையோண்டு. கல்யாண வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பிள்ளை டேட் எல்லாம் போடல நீங்கள்?
கண் தெரியாத சாயந்தம் உங்களுக்கு
ஆ இங்கே இருக்குது. இப்படி குட்டியாக போடக்கூடாது. ஏன்டா இப்போ எல்லாருக்கும் வயது போட்டது, கண் பார்வையிலும் குறைவு. எனக்கே தெரியுது இல்லையா? மூன்றாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று கல்யாண வீடு என்ன எங்கே ராஜேஸ்வரி மண்டபத்தில்.
ம்
மண்டபத்துக்கு எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டீங்களா இல்லை என்ன தான் பண்ணணுமா?
பண்ணிட்டேன்.
பண்ணிட்டேன் வேணும். அப்போ இப்போ என்ன நோட்டீஸ் கொடுக்க போகிறேன்? இது
இதில் கிட்ட போய் வருவோம்.
எங்கள் கிட்ட நான் வந்து பக்கத்தில் இருக்கிற வீடுக்கு நோட்டீஸ் கொடுக்க போகிறோமா? அப்படி சரி, அழைப்புதல் கொடுக்க போகிறோம்.
அழைப்புதல்
அங்கால வந்து அம்மம்மாக்கள் வந்து பலாரம் சொல்லினா நான் கொஞ்சம் புதாக்கள் எல்லாம் நினைக்கணும். அதில் கொஞ்சம் பக்கமாக இருக்கு, இல்லாட்டி காட்டுவேன் அதே உங்களுக்கு. இப்போ நாங்கள் என்ன பக்கத்தில் கொடுப்போமா? இப்போ நோட்டீஸா என்ன அழைப்புதல் நோட்டீஸா? மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேருக்கு கொடுக்கணும். எட்டு பேரை வீடும் தெரியுமோ? ஆ
ஒரு ஆள்கிட்ட தெரியும், அப்படியே பக்கத்து பக்கத்து கேட்டேன்.
ஒரு ஆள்கிட்ட தெரியுமே என்ன? சரியா, இப்போ நாங்கள் வந்து நோட்டீஸ் கொடுக்க போகிறோமா? போ. இதான் வந்து எங்களோட ஆண்டி எங்கட வீடு பாருங்க. அப்படியே வெள்ளை கலர் வண்ணம் தான் கூட பயன்படுத்தப்பட்டிருக்கு. வீடு வந்து தனியாக ஹோம் டூர் வந்து ஒரு அடுத்த அடுத்த வீடியோ வரும். அதுக்கு நீங்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. ரெண்டு மூணு நாளில் ஹோம் டூர் வீடியோ எடுத்து போடுவோம். இலங்கையிலேருந்து வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விடயம், உங்களுடைய வாகனங்களை வந்து நீங்கள் விற்க போறீங்களா இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வாகனம் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் ஏழு ஆறு சைபர் எட்டு எட்டு மூன்று எட்டு ஒன்பது ஒன்பது என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். அப்படி உங்களுடைய வாகனங்களை நீங்கள் வந்து விற்க போறீங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப்புக்கு உங்களுடைய வாகனங்களுடைய புகைப்படங்களை வந்து அனுப்பி வைங்க. இப்போ நான் வந்து கார்டு கொடுக்க போகிறேன். கார்டு கொடுத்துட்டு அப்படியே வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். இப்போ ஒரு அஞ்சு கார்டு கிட்ட கொடுத்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து எங்கே போகணும்னு சொன்னால் உடுப்புட்டிக்கு போகணும். இப்போ அக்கா வந்து பக்கத்தில் ஒரு வீட்டை வந்து கார்டு கொடுக்குறா. வந்த உடனே அப்படி நாங்கள் வந்து உடுப்பிட்டிக்கு போகணும். இப்போ நாங்கள் வந்து நிற்கிறதே புத்தூர்லாம் நிற்கிறோம். உடுப்பிட்டியில் வந்து ஒரு அஞ்சாறு கார்டு கொடுக்கணும். அப்படியே கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். கார்டு வந்து கொடுத்து நாங்கள் பிறகு உடுப்பிட்டி போகணுன்றதுனால லேட் ஆகிடுது. இப்போ வந்து ஆறரை ஆகிடுது. அதால் வந்து நாளை போகிறோம். அதால் இப்போ நாங்கள் வந்து திருப்பி பாருங்க வீட்டடி வந்துட்டோம். இப்போ என்ன மாதிரி உங்களோட அனுபவம் வந்து என்ன மாதிரி இருந்தது? நோட்டீஸ் கொடுத்த அனுபவம்?
நோட்டீஸ் நான் அன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் கொடுக்க போனேன்.
ம் உண்மையாவோ?
புது அனுபவம் உண்மையா.
புது அனுபவம். வீடு வீடாக தட்டி தட்டி கொடுத்தீங்க என்ன?
புது வீடு வீடா கூப்பிட்டு எல்லாருக்கும் கொடுத்தது வாங்க கண்டிப்பான்னு சொல்லி.
ம் வேறு வாரண்டு சொன்னீங்களமோ?
ஆ
அப்படியோ? மற்றது இப்போ எந்த கல்யாணம் வீட்டுக்கு நீங்கள் நோட்டீஸ் கொடுப்பீங்களோ? ஆ
நீ க நோட்டீஸ் கொடுக்குற அளவுக்கு இருந்து கல்யாணம் செய்யணும்னா கொடுப்பான்.
அப்போ என்ன கொஞ்சம் கஷ்டம் போலாங்கிறக்க என்ன நோட்டீஸே அடிக்க தேவையில்லை போலடா எனக்கண்டா.
அப்ப கொடுக்கல. அப்ப ஏன் கொடுப்பான்?
அது சரி, நாங்கள் நாங்கள் யூடியூப்லேயே போட்டு விட்ருவோம்.
நோட்டீஸே எடுக்க தேவையில்லைன்னா கொடுக்க தேவையில்லை.
இன்றைக்கு எங்கள் நாலாண்டைக்கு எங்களுக்கு கல்யாணம் வீடு அப்படி மூணு நாளை முன்னம் போட்டு விடுவோம்.
ஆ Digital invitation.
ஓ Digital invitation system வந்து இப்போ அப்டேட் ஆகி கொண்டு போகுது என்ன என்ன அப்படிதான்.
நீயும் நண்டு அவாவும் நண்டு.
ஓ நாங்கள் பக்கத்துலேயே நின்று இப்படி வாங்கோ கல்யாணம் வீடு, நான் இப்படி மூணு நாள் மூணு நாளில் கல்யாணம் வீடு வாங்கணும்னா எல்லாரும் பேர போயிடும். வீடு வீடாக எல்லாம் போய் என்ன பழைய காலத்தில் இருக்கு, எந்த காலத்தில் இருக்கிறீங்க
நாங்கள் பழைய காலத்தை விடுறீல். பழைய காலத்தை அப்படி போய் கூப்பிடதான் எல்லாரும் வரவினம். இப்படி விடாத வராயினம்.
வருகணும் என்ன? அதான் இப்படி நானுன்னு சொல்லுவாங்க கூப்பிடுவேன். எனக்கு நாளாண்டைக்கு கல்யாணம் வீடு தயவு செய்து அனைத்து குடும்பமும் எல்லாரும் வாங்கன்னு சொல்லுவேன் நான். அப்படி என்ன இதே அம்மம்மாண்ட கல்யாண வீட்டுக்கு போய் சொன்ன மாதிரி சொல்லி போடுவாங்க.
ஓகே வந்தாலும் அப்படி
அப்படி எல்லாம் இல்லை, முறையின்படி அப்படி போய் சொல்லணுமே. நான் வீடு வீடாக போய் சொல்கிறதான் ஒரு சிறப்பான ஒரு இது. அந்த வகையில் இன்றைக்கு அக்கா வந்து முதல் முதலாக தான் நான் போய் வீடு வீடாக சொன்னது என்ன.
முதல் முதல்ல அப்படி நோட் இன்விடேஷன்
ஓ வீடும் தெரியாது, ஆக்களை கேட்டு ஒன்றும் தெரியாது. ஆனால் பக்கத்தில் இருக்கிறாள், ஊர் ஊருக்கு பக்கத்து ஊர். என்ன நீங்கள்
எல்லாத்த வீடும் தெரிஞ்சிருக்காது தானே.
அதை ம் அதால் கொஞ்சம் வீடு பக்க ரோடு வரல நின்றாக்களை கேட்டு தான் போய் சொன்னாங்க.
இதுக்குள்ள இருக்கிறவங்க விட எனக்கு தெரியும். எல்லாத்த அங்கால தள்ளி தெரியாது தானே.
ஆனால் ஒரு சிலர் வீட்டை ஆக்களையும் காணையில் என்ன வீடு மட்டும் பூட்டி இருக்கு.
ம் ஒரு வீட்டை தானே இல்லை, ஒரு வீட்டு
ஒரு வீடு என்ன ஒரு வீடு அஞ்சோ ஆறு ஏழு இல்லை எத்தனை நோட்டீஸ் கொண்டு போனாங்க?
எட்டு நோட்டீஸ்
எட்டும் கொடுத்தாச்சு என்ன? எட்டு நோட்டீஸ் கொண்டு போனாங்க, எட்டும் கொடுத்தாச்சு. உடுப்பட்டி போகிறோக்கு இருந்தாங்க. அப்படி அங்கே பாருங்கோ என்னம்மா இருண்டுட்டு தாண்டா. அதால் வந்து நாங்கள் கேமராவில் நல்ல வெளிச்சமாக இருக்கிறாடி. அதால் நாங்கள் போயில நாளை போகிறோம் என்ன.
நாளைக்கு
அதோட நாளைக்கு தோழன் எனக்கு வந்து உடுப்படுக்க போ என்ன உடுப்படுத்துற போறீங்க
தோழனுக்குன்னு சொல்றேன்.
அப்போ?
ஆ தோழனுக்கு தான் அடுக்கிறது. தோழனுக்கு மாப்பிள்ளைக்கு பொம்பளைக்கு.
அதான் மாப்பிள்ளைக்கு சும்மா சொல்கிறேன். இப்போ என்ன சொல்கிறேன் நான், எனக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து உடுப்படுபட போகுது நாளைக்கு.
ம்
அந்த வீடியோ வந்து நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க. அதுக்கு நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அதோட அம்மம்மா வந்து உள்ளே நிற்கிறோம். அம்மம்மா வந்து பலாரம் சுட்டவா. அம்மம்மா கேட்போம் என்ன மாதிரி canada பலாரம் மாதிரி வருமா இல்லை என்ன இலங்கை பலாரம் மாதிரி வருமா உள்ள கேட்போம் என்ன மாதிரி. அதோட இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். அம்மம்மா காணையில் வெளியில் எங்கே போயிட்டா போகிறதுக்கு. அதோட இதில் இருக்கிற இந்த ஸ்கர்ட்டினை வந்து பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குண்டு. இந்த ஸ்கர்ட்டின் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா கொண்டு தான் இந்த எங்களோட வீ எங்களோட வீட்டுக்கு வந்து தச்சுனாங்க. மற்றது அண்ணாண்ட பவன் பவனிசண்ணாண்ட வீட்டையும் வந்து போட்டிருக்கு. நீங்கள் நேற்று போட்ட வீடியோவில் பார்த்துருக்கீங்களோ தெரியலை. அப்படி யாருக்காவது இந்த ஸ்கர்ட்டின் அப்படி தைக்கணும்னு சொன்னால் எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணி விடுங்க. அந்த அண்ணாவோட நான் வந்து கண்டெக்ட் பண்ணி விடுவேன். ஏன்னு சொன்னால் நல்ல வடிவாகவும் மேலே தைச்சிருக்கேன், திருப்தியாக இருக்குது பார்க்கவே. ரேட்டும் வந்து சரியான விலை குறைவு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உங்களை விரும்பின கலரில் நீங்கள் தைக்கலாம். பாருங்க, அம்மா வந்து காணையில் இப்போ தேடி பிடிச்சிட்டேன். அப்போ என்ன விளையாடுங்கள்லாம் சுடவழிக்கிட்டாச்சும்.
இல்லை.
அப்போ என்ன மிளகா வறுத்ததாம என்ன?
ஆமாம்
நான் தான் மாதிரி பிள்ளை விளையாடணும்னு சொல்லி போட்டேன். மிளகாயா மறுத்தது. மிளகாயம் என்ன கல்யாணம் விட்டு தானே என்ன கல்யாணம் canada வில் இருந்து வந்தவரே பேலையா கிடக்கு என்ன
ஆமாம் ஓம். காலேஜ் போனேன்.
கலைச்சு எல்லாருக்கும் அடிக்கணும். யாருக்கு அடிக்கணும்னா உங்கள் பிள்ளைகளுக்கு அடிக்கணும் என்ன?
நான் நான் அடிக்கக்கூடாது.
அடிக்க கூடாது என்ன? அதிகம் அம்மாண்டா அம்மா தான் பிள்ளைகளை விட்டு கொடுக்குறா இல்லாமல் என்ன? ஆனால் ஆக வேலை செய்ய பஞ்சு ஏன் நெஞ்சு இருக்கிறாங்களுக்கு என்ன என்ன அப்படி இல்லை.
ஓ
ஆக யார் யாருக்கு பஞ்சு?
எல்லாருக்கும்
எல்லாருக்கும் பஞ்சு. இங்க இந்த இதில் இருக்கிற சில்வர் இங்கே வந்து பாருங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னம் அம்மா வந்தவ. அம்மம்மா வந்தால் இந்த வீடு கொஞ்சம் வடிவாக இருக்கும். என்ன என்ன காரணம்னு சொன்னால் அம்மம்மா வந்து அம்மம்மாவுக்கு இங்கே இருக்கும் பஞ்சியாக இருக்கும். உடனே எடுத்து அந்த சீலை எடுத்து இதை துடைக்கிறாரு, அதுகளை துடைக்கிறாரு, தூசு தாட்டுறது என்ன அதான வேலை என்ன? அம்மம்மா வந்தால் கொஞ்சம் வீடு வடிவாக இருக்கும். ஆனால் அக்காக்கள் பேச்சு வாங்கி களைச்சி போயிடணும் என்ன? அப்படிதான் அப்படிதான் அப்படித்தான். நாங்கள் அவள் உள்ளுக்கு இருந்து அவள் கிச்சனுக்கு இருந்து ஒரு சொல்லி போட்டு போகிறாள் அப்படிதான். நேற்று வந்து நேற்று தானே என்ன முந்தின முந்தின நாள் வந்து துராட்சி போட்டு சொல்லியிருக்கா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னே அம்மம்மா இங்கே வந்தவன் என்ன வந்து வேற துராட்சி போட்டு போனதாம் அப்படியே கிடக்காம நான் கரல் பிடிச்சி போய் இப்போ நேற்று அம்மா மேலே துராட்சியெல்லாம் மழையாக வந்துட்டு.
ஆமாம். தண்ணி வேண்டாம், தண்ணிடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன இப்போ பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ நான் வந்து அவசரமாக வந்து முழங்காவிலுக்கு போகணும். அதால் வந்து இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு சின்ன வீடியோ தான். இனி இனி வர வீடியோ எல்லாமே வந்து கொஞ்சம் பெருசாகவும் நல்ல வீடியோவாகவும் பெறும் என்ன கல்யாணம் சொல்கிறது அது இதுன்னு சொல்லி நான் கொஞ்சம் கலகலப்பான வீடியோக்கள் எல்லாம் பெறும். வெயிட் பண்ணி காத்துருங்க. Okay friends, bye.
பாய்.